ஃபஸ்ட்டு வந்து மீடியாவுக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா 2023 நான் ஒரு படம் பண்ணேன், ராக்கதுன்னு சொல்லிட்டு. படம் பாக்ஸ் ஆஃபீஸாக ஒன்றுமே இல்லை எனக்கு. அவங்க ஆனால் நல்ல ரிவ்யூ எழுதி கிட்டத்தட்ட நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்து, இப்போது நான் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போய் அப்ரோச் பண்ணாலோ இல்லை இன்வெஸ்டர்ஸ் அப்ரோச் பண்ணாலோ அதுக்கு ஊண்டுதெல்லாம் இந்த தினத்தந்தி, அப்புறம் தினமலர், அப்புறம் நிறையா இதெல்லாம் நிறையா நல்லா எழுதியிருந்தாங்க. இது மாதிரி ஒரு மெயில் ப்ராஸ்டியூஷன் ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதியிருந்தாங்க ஆக்சுவலி க்ரைம் த்ரில்லரில். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஆக்சுவலி இது மீடியாக்காகலாம் சொல்லலை, ஏன்னா இந்த ஒரு மாதிரி தோத்த டேரக்டருக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க பாக்ஸ் ஆஃபீஸாக. அதனால் ரொம்ப thank you for media first. Okay, அப்புறம் அப்படியே நான் ஒன் பை ஒன்னாக அப்படியே போயிடுறேன். இந்த படம் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன் 2023. அது ஒன்றும் பெருசாக இல்லை ரொம்ப. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்லேயும் கொஞ்சம் அப்படியே வீட்டிலலாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. ஏன்னா நிறையா க்ரெடிட்லாம் வாங்கி படம் எடுத்து வந்தோம். அப்புறம் சரி வீட்டில் அப்பா அம்மா வீட்டில் சொல்லிட்டாங்க, இது மாதிரி வேண்டாம் சினிமா வேண்டாம், நீ போய் ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது என்ன பண்ணுறது தெரியல. சரி அப்படியே குழப்பமாக இருந்துச்சு. அந்த டைம் கொஞ்சம் மேரேஜ் பண்ணியிருந்தேன் நான். அப்போ தான் அது கல்யாணம் முடிஞ்சிட்டு. சரி அப்புறம் வந்து சரி நம்ம மேரேஜ் பண்ண டைம் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவும், அப்புறம் இதுக்காகவும் சரி ரைட்டு நம்ம இழந்துட்டோம், சரி நம்ம மறுபடியும் அதை ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரொம்ப போராடினேன். அதில் இதுக்கு பிள்ளையார் சொல்லியாக இருந்தது சுமதி மேடம். ஆக்சுவலி அவங்க வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து என் இன்வெஸ்டர். அவர் ஒரு வழிகாட்டி, மென்டர். நான் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்னே நான் வரலப்பா உள்ள, உனக்கு என்ன காசு வேணுமோ நீ வாங்கிக்கோ, நீ நல்லபடியாக படம் பண்ணு, படம் பண்ணி ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொன்னார் sir. So doctor Selvaraj sir, அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அவருக்கு சுமதி மேடமுக்கும் என் முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் happens because of it. So அது அப்புறம் விமல் அண்ணன் ஆக்சுவலி வந்து நான் போயிட்டு கதை சொல்ல போனேன் ஃபஸ்ட்டு. இது மாதிரி அண்ணா ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தேஜா அண்ணன் சொன்னேன். தேஜா அண்ணன் வந்து என்கிட்ட நீ வா விமல் சார் நான் உட்கார வைக்கிறேன், நீ போய் சொல்லு சார் புரிஞ்சு பாருங்க. நான் அப்போ போய் பார்த்தேன். என்னோடய பாஸ்ட்டை பற்றிலாம் கேட்கல, நீ என்ன பண்ண, நீ எது இதுவாக பண்ணியிருக்கியாடா அப்படின்லாம் எதுவுமே கேட்கல. அண்ணன் மட்டும் சொன்னேன், நான் தஞ்சாவூர் தானே, சுருக்கமாக சொல்லிடுறேன் அண்ணனை பற்றி. ஆக்சுவலாக அப்போ சொல்லும் போது அண்ணன் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு 20 நிமிஷம் கேட்டார். கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அவர் அப்போ ஆரம்பிச்சு விட்டார். ஸோ ஒரு விமல் அண்ணன் கிடச்சதுக்கப்புறம் தான் அந்த படம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா ஆர்டிஸ்டும் உள்ளே வர ஆரம்பித்தாங்க. ஸோ விமல் அண்ணனுக்கு என்னோட thank you so much அண்ணன். அப்புறம் என் டீம் ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் ஸ்டேஜில் ஆடினாங்களே அவங்க சிலம்பம் அகாடமி, அவர் பேர் இலக்கிய தாஸ். போன படத்துக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணார், இந்த படத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ அவர் இப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணாலும் சப்போர்ட்டிவாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுற டீம். அதனால் ரொம்ப நன்றி. அது இப்போ எங்கள் ஊர் அரவிந்த் டான்ஸ் அகாடமி டான்ஸ் ஆன சின்ன கிட்ஸு, ஸோ அவங்களுக்கு பெரிய நன்றி. அப்புறம் இந்த செகண்ட் thanks வந்து ஆக்சுவலி யாருக்குன்னா என்னோட மேடம்க்கு. ஆக்சுவலி வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து சிஸ்டி மேமாக ஹீரோயினியாக போடணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் இல்லைங்க எதுவும். அது அப்போ ஒரு பிளாங்காக இருந்துச்சு. அப்போ வந்து நான் ஒரு டாட்டருக்கு 14 வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு அம்மாவை நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறப்போ யாரும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்களான்னு தெரியல. அப்போ சிஸ்டி மேம் வந்து அப்போ நிறையா அந்த ரியாலிட்டி ஷோஸ் பண்ணாங்க, நிறையா அந்த லவ் கம் மூவிஸ்லாம் வந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்கள்ட்ட போய் நான் அப்ரோச் பண்ணேன், இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்க, நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். எனக்கு என்ன டவுட்டாக இருக்குது தினேஷ் சார் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்ககிட்ட நரேட் பண்ணேன் ஃபோனில், இது மாதிரி ஒரு 25 மினிட்ஸ் நரேட் பண்ணேன். நரேட் பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எனக்கு ஒரு டைம் கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னோடய ஏடிஸை வச்சு வரைஞ்சி அவங்களோட கேரக்டரை வந்து வரைஞ்சி இது மாதிரி தான் இருப்பீங்கன்னா, அப்புறம் லுக்கை பார்த்துட்டு படத்தில் எலிஃபென்ட் இருக்குது, அப்புறம் ஒரு ஃபாரஸ்ட் ஸ்டோரி அப்படின்னோடனே உடனே எனக்கு எலிஃபென்ட், அவங்களுக்கு பெட் அனிமல்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு வைல்டு அனிமல்னாலும் எலிஃபென்ட் ரொம்ப பிடிக்கும். நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு thank you. அப்புறம் அல்ஃபர்ட் ஜோஸ் சார் போன படத்தில் வந்து எனக்கு வந்து ₹1 சம்பளம் வாங்கலை, எனக்காக சும்மா வந்து பண்ணி கொடுத்தாரு. இந்த படத்துலையும் நான் அவருக்கு பெருசாக ஒன்றுமே கொடுக்கவே இல்லை, அது கமிட்மெண்ட் தான் வாங்கினார். அவராக ஸ்டேஜில் சொல்கிறதுக்கு முன்னாடி நானாக சொல்லிடணுங்கிறதுக்காக சொன்னேன். ஒரு நல்ல மனசு உள்ள மனுஷன் அவர். அவர் ஆக்சுவலி வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், உங்களுக்கு தெரியும், நல்லா நிறையா மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் பேசுவார். இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. So thank you Alfred Jose sir.
இந்த மேடை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கனவு. ஸோ அக்கா முன்னாடி சொல்லிட்டாங்க, தம்பி சின்னதாக பேசுறேன்னு அடித்து வெளுத்துருவேன் இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக பேச ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மேடை அப்படிங்கிறது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கனவுங்க. ஸோ அது இவ்வளோ ஈஸியாலாம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஏன்னா வந்து அதுக்கு கிட்டத்தட்ட சொன்னாங்க ஒரு 10 வருஷம் ஒரு கடின உழைப்பு இதுக்காக பின்னாடி இருந்திருக்கு. அந்த கடின உழைப்புக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜ் மேடை மேலே நிற்கும் போது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த திருப்தியில் தான் நான் இங்கே இருக்கேன். நான் 2-3 பேருக்கு மட்டும் ரொம்ப thanks சொல்லிட்டு நான் என்னோட ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன் மேக்ஸிமம். ஃபஸ்ட்டு வந்து thanks வந்து என்னோட அம்மாவுக்கு. ஏன் அப்படின்னா வந்து எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட். எனக்கு அப்பா அம்மா ஒன்றா இல்லை, கிட்டத்தட்ட 20 வருஷமாக. ஸோ not சின்ன ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ்.
நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மை வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். வறுமையான குடும்பம்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாங்கள். அப்பாவும் இல்லை அப்படிங்கிறதுனால அம்மா மட்டும் தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. கம்ப்ளீட் குடும்பத்தோட செலவு எல்லாமே அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களை படிக்க வைக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நாங்கள் கண் முன்னாடி பார்த்தோம். ஏன்னா வந்து ஒரு சிங்கிள் விமனாக இந்த சொசைட்டியில் நிறைய எவ்வளோ ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்னோட அம்மா நிறைய ஃபேஸ் பண்ணி தான் எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. படிச்சுட்டு ஒரு டைமில் வந்து நம்ம வேலைக்கு போவோம், சரி பையன் வளர்ந்துட்டான் அவன் நம்மளை காப்பாற்றிடுவான் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து நினைக்கிற டைமில் தான் நான் அடுத்த குண்டை போய் போட்டேன். அம்மா நான் எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, எனக்கு மியூசிக் தான் பிடிச்சிருக்கு, இது வந்து எனக்கு எத்தனை வருஷம் ஆகும், எவ்வளோ சீக்கிரம் வளருவேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு நாள் அது வரைக்கும் எனக்காக பார்த்துக்கிறியான்னு அன்றைக்கி சொன்னேன். ஸோ நான் சின்ன வயசுலேருந்து எப்படி எங்கள் அம்மாவுக்கு சம்பாரிச்சு போடலையோ இன்ன வரைக்கும் நான் சம்பாரிச்சு போடலைங்க. ஸோ இன்ன வரைக்கும் சம்பாரிச்சு போடல. ஆனால் அவங்க வந்து இப்போ அன்றைக்கி சொன்ன ஒரு வார்த்தை, உனக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னா நீ போய் தாராளமாக பண்ணு, உனக்கு அம்மா சாகுற வரைக்கும் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அவங்க அப்படி தான் இருக்காங்க. Still she is working women. And அவங்க சொன்ன ஒரு விஷயம், நான் உன் பணத்தை நான் எதிர்பார்த்துருக்க மாட்டேன், நான் சாகுற வரைக்கும் நான் தான் வந்து உழைப்பேன் அப்படின்ட்டு. ஸோ செகண்ட் தேங்க்யூம்மா, லவ் you. And ரெண்டாவது thanks வந்து என்னோட கூட பிறந்த தம்பிக்கு. என்னோட அவன் 5 வயசு சின்னவன். நம்ம அண்ணன் வளர்ந்துட்டான், அண்ணனை பார்த்து தான் தம்பி வந்து வளருவாங்க அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும் இல்லையா? நான் வந்து மியூசிக் தான் பண்ண போகிறேன், இதில் எப்படி சம்பாதிக்க போகிறோன்னு எனக்கு தெரியல, எவ்வளோ கஷ்டப்பட போகிறோன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட நானும் அவனும் நிறைய பேசிக்க மாட்டோம். நான் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே ஜென்ரலாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, நிறைய பேசிக்க மாட்டோம், நிறைய இது பண்ணிக்க மாட்டோம். அவன் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கான், அண்ணன் அவன் என்ன கனவோ தேடுறோ அதை நோக்கி ஓடட்டுமா, நான் வேலைக்கு போகிறேன், சாரி நான் வேலைக்கு போகிறேன், காலையில் வந்து காலேஜ் போவான், சாயந்தரம் ஃபுட் டெலிவரிக்கு போவான், அந்த காசை என் குடும்பத்துக்கு கொடுத்து என்னோட இடத்த அவன் வந்து நிரப்புனான். ஹரி லவ் யூடா. அண்ட் மூணாவது, சரி அம்மாவும் தம்பியும் வந்து பெற்றவங்க கூட பிறந்தவங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கல்யாணம் பண்ணுவோம் இல்லையா? என்னோடய ஒய்ஃப் ராகா. எல்லா ஒய்ஃப் தெரியும், இந்த மெஜாரிட்டி ஒய்ஃப் வந்து நீங்கள் ஏன் வேலைக்கு போகல, நீங்கள் ஏன் சம்பாதிக்கல அப்படின்னு நம்மளை நிறைய ப்ரெஷர் பண்ணுவாங்க இல்லையா? இன்ன வரைக்கும் எனக்கும் சேர்த்து அவள் தான் சம்பாதிச்சுட்டு இருக்கா.